ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் கிறிஸ்துவின் போர்ச்சேவகர்கள். நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர்ச்சேவகனாய் தீங்கு அனுபவி. இரண்டு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அமெரிக்காவில் நியூயார்க் பட்டணத்தில் வெஸ்ட் பாயிண்ட் என்ற இடத்தில் அமெரிக்காவின் இராணுவ பள்ளி ஒன்று இயங்கி வருகிறது. இந்த பள்ளி வளாகமும் பதினாறாயிரத்தி எண்பது ஏக்கர் பரப்பளவில் உள்ளது. ஆயிரத்தி எண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்ட இந்த பள்ளி இன்று வரை இயங்கி வருகிறது. இப்பொழுது ஒவ்வொரு ஜூலை மாதமும் ஆயிரத்தி முந்நூறு மாணவ மாணவிகள் இந்த பள்ளியில் சேர்த்து கொள்ளப்படுகின்றார்கள். இப்பள்ளியில் சேர்ந்தவுடன் இவர்கள் அமெரிக்க தேச மாணவர் படை என்று அழைக்கப்படுகின்றனர். பதினேழு முதல் இருபத்தி மூன்று வயது வரை திருமணமாகாத ஆண் பெண் இருபாலரும் இப்பள்ளியில் சேர தகுதியுடையவர்கள். தகுதி தேர்வின் அடிப்படையில் தெரிந்தெடுக்கப்படுவதுடன் அமெரிக்க செனட்டர் அல்லது பாராளுமன்ற உறுப்பினரின் சிபாரிசும் அவசியம். இப்பள்ளியில் நாற்பத்தி ஐந்து வகையான பாடப்பிரிவுகள் உள்ளன. எந்த படிப்பை தெரிந்து கொண்டாலும் நான்கு வருடம் படிக்க வேண்டும். படிப்போடு சேர்ந்து கட்டாயமாக ஏதாவது விளையாட்டு பயிற்சியும் இராணுவ பயிற்சியும் வழங்கப்படும். படிப்பின் முடிவில் விஞ்ஞானத்தில் இளம் நிலை பட்டம் வழங்கப்படும். இப்பள்ளியின் குறிக்கோள் வேலை, மரியாதை, தேசம் என்பதாகும். இதில் பயிலும் ஒவ்வொரு மாணவனும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய நியதி என்னவென்றால், மாணவர் படையைச் சேர்ந்த ஒருவரும் பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, திருடக்கூடாது. இத்தீய செயல்களை செய்பவர்களையும் பொறுத்து கொள்ளக்கூடாது. இந்த நியதியை மீறுகிறவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு தவறு உறுதி செய்யப்பட்டால் கடுமையான தண்டனை வழங்கப்படும். அதாவது தற்சமயம் படிக்கும் அதே ஆண்டு படிப்பை மீண்டும் ஒரு ஆண்டு படிக்க வேண்டும். கடந்த இருநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக இயங்கி வரும் இந்த பள்ளிக்கூடம் நல்லொழுக்கம், கட்டுப்பாடு, திறமை வாய்ந்த ஆயிரக்கணக்கான வீரர்களை உருவாக்கியுள்ளது. இங்கு பட்டம் பயின்றவர்களில் அநேகர் அமெரிக்க இராணுவத்தில் பணியாற்றி நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்துள்ளனர். நமது சபைகளும் பள்ளிக்கூடங்களும் வீடுகளும் ஜெபத்துடன் குறிக்கோள்களை நியமித்து தேவன் நமக்கு ஆசீர்வதித்து கொடுத்த பிள்ளைகளை வளர்த்தால் கட்டுப்பாடான ஒழுக்கம் நிறைந்த பிரஜைகளாக, கர்த்தருடைய சேனையின் அங்கத்தினர்களாக சேவை செய்து கிறிஸ்துவின் வீரர்களாக சத்தியத்தின் ஒளி பிடித்து பலமான சாட்சிகளாக திகழலாம். நமது குடும்பத்தின் குறிக்கோள் என்ன? ஒழுக்கம், கட்டுப்பாடு எந்த நிலைமையில் உள்ளது? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.